வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வந்து விவசாயிகளின் நில உடைமைகளை வந்து சரிபார்க்கணும் அப்படின்னு AGRISTACK அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த AGRISTACK அப்படின்ற திட்டத்தை பற்றிய முழு தகவல் அடங்கிய வீடியோவை கூட நம்மளுடைய Green Hand Tech Tamil சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த AGRISTACK அப்படின்ற திட்டத்தினை பற்றிய இன்னும் சில அப்டேட்டுகள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு லாஸ்ட் டேட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா விவசாயிகளுக்கு அப்படின்னு ஒரு தனித்துவமான எண் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த எண் வந்து மத்திய அரசுடைய சில திட்டங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து என்ன திட்டம், இந்த AGRISTACK திட்டத்தில் பதிவு செய்யறதுக்கான கடைசி தேதி என்ன அப்படின்றத பற்றின தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ந்து Green Hand Tech Tamil channel வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக Green Hand Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரியான பயனுள்ள தகவலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் AGRISTACK அப்படின்ற திட்டத்தினை பற்றிய புதிய அப்டேட்டுகள் வந்து கிடச்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா 31/3/2025 தேதிக்குள் விவசாயிகள் அனைவரும் AGRISTACK கிரைன்ஸ் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த AGRISTACK திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா 31/3/2025க்குள்ளே எல்லா விவசாயிகளும் வந்து ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதா 1/4/2025 முதல் PM Kisan பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் பயன்பெற விவசாய அடையாள எண் கட்டாயம் என தெரிவித்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னாடி வீடியோவில் சொன்ன மாரி தேவையான ஆவணங்கள் வந்து விவசாயியின் ஆதார் அட்டை, நில உரிமை ஆவணம் அதாவது பட்டா சிட்டா, அதுக்கப்புறமா ஆதார் கூட இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எண், இந்த ஆவணங்களை வச்சு இந்த திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். லாஸ்ட் பாயிண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையங்களில், அதாவது CSC centres இருக்கு இல்லையா, அங்கே எந்தவித கட்டணமுமின்றி பதிவு செய்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த AGRISTACK திட்டத்தின் கீழே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அருகாமையில் இருக்க CSC சென்டருக்கு, அதாவது டிஜிட்டல் சேவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொது சேவை மையத்திற்கு போயிட்டு நீங்கள் இந்த AGRISTACK திட்டத்தின் கீழே இலவசமாகவே வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அப்டேட் தான் வந்து புதுசாக வந்து வந்திருக்கு.
ஸோ நீங்கள் இது வரைக்கும் இன்னும் AGRISTACK திட்டத்தின் கீழே பதிவு பண்ணலை அப்படின்னா 31/3/2025க்குள்ளே வந்து பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா 1/4/2025க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து PM கிசான்லேயும் பயிர் காப்பீட்டு PMFBY அந்த திட்டத்துலேயும் வந்து கம்பல்சரி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த farmer ID card வாங்கினதுக்கு அப்புறமா PM Kisan கூட வந்து லிங்க் பண்ண சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பயிர் காப்பீடு செய்யும்போது எப்படி நம்ம ஆதார் நம்பர் யூஸ் பண்ணுறோமோ அதேமாரி இந்த நம்பரும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் 31/3க்குள்ளே வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு அப்ரூவ்ட் ஆகிடுது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அப்ரூவ்ட் ஆயிருக்கா இல்லை ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோவில் இல்லை இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்க இந்த அக்ரி ஸ்டாக் சம்மந்தமான வீடியோவில் எதனா உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோ கீழே வந்து கேளுங்க. நான் அதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு தனி வீடியோவில் வந்து கொடுக்குறேன். கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இன்னும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவில் இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.